நார்மலாக நீங்கள் வீடு கட்டி உள்ள கூடிய ஒரு வீடு கட்டி போகிறீங்க, ஒரு அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு கட்டலான்னு பிளான் பண்ணீங்கன்னா இங்கே பைலிங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து லட்ச ரூபாய் அடிஷ்னலாக வரும். ஸோ நம்ம வந்து இங்கே பைலிங் மட்டும் தான் இந்த ஏரியாவில் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்து சாயிலோட தன்மை மாறும். நீங்கள் எந்த இடத்துல புதுசாக வீடு கட்டுற இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்லேருந்து கொண்டு வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைலிங் போட்டு அந்த பைலிங் மேலே பைல் கேப்னு கொடுப்போம். ஓப்பன் ஃபவுண்டேஷனில் கீழே வெயிட் இருக்கும், மேலே பில்லர் இருக்கும். நிறைய பேர் பில்டிங் கட்டி முடிச்ச உடனே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். ரெண்டு ரீசனுக்காக ஊறும். உங்கள் லேண்டை சுற்றி தண்ணின்னாலும் உங்களுக்கு வந்து இந்த வாலில் தண்ணி பட்டு உள்ளே வந்து தண்ணி ஊறி பெயிண்டிங்லாம் ஊறிய ஆரம்பிக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் ஆறு அடி ஆறு மீட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஆறு மீட்டர் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக போயிட்டு அந்த பாறை எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த பாறை உள்ள ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு அடி கிட்ட ட்ரில் பண்ணணும். நீங்கள் ஒரு பாறை மேலே ஒரு பில்டிங்கை கொண்டு போய் வச்சிங்கன்னா அது ஃபுல் சப்போர்ட் கிடையாது. அந்த பாறையை ட்ரில் பண்ணி வச்சிங்கன்னா உங்களோட பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். பள்ளிக்கரணை ஏரியா பொறுத்தவரை உங்களுக்கு மூணு நாலு அடியிலே தண்ணி. ஸோ நீங்கள் நார்மலாக செப்டிக் டேங்க் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஃபுல் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, ஹாய், நான் வந்து சாய் ஆலினி பில்டர் மூலிமா வந்து நம்ம சென்னையில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட பில்டரோட ஒர்க்கர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ப்ரொமோட் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜேவி வாங்கி ஜேவி எடுத்து பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா என்ன மாதிரி லேண்டு வாங்க போகிறோம், என்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து லேண்டு வாங்கச்சில எந்த மாதிரி இடத்துல லேண்டு வாங்குறீங்கன்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறது பள்ளிக்கரணையில் பண்ணிட்டு இருக்கோம், அந்த பக்கம் ராம்நகர் சவுத்துலேயும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் பொறுத்தவரை கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன ஒரு டிஃபிகல்ட்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் வந்து கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே உப்பு தன்மை உள்ள ஏரியா. இங்கே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா பேஸ்லேருந்து எண்டு டு எண்டு வரைக்கும் வாட்டர் தண்ணி வாங்கி தான் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் ஃப்ளாட் கட்டி உள்ளே வந்ததுக்கப்புறமுமே நீங்கள் வந்து தண்ணி வாங்கி வந்து ஊற்ற வேண்டியது இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மித்த ஏரியாவோட இங்கே வந்து லேண்டு ஏரியா வேல்யூ கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து மக்கள் இங்கே நிறைய வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து அதே மாதிரி மண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸான சாயில். நம்ம இந்த சைட் வந்து சாயில் டெஸ்ட் எடுக்கிறதுல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்லேருந்து சிக்ஸ் மீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு வந்து சாயில் டெஸ்ட் கொடுத்தது. அப்படிங்கிறதுல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பைலிங் மட்டும் தான். இப்போ நம்ம நார்மலாக நீங்கள் வீடு கட்டி உள்ள கூடிய ஒரு வீடு கட்டி போகிறீங்க, ஒரு அறுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு கட்டலான்னு பிளான் பண்ணிங்கன்னா இங்கே பைலிங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து லட்ச ரூபாய் அடிஷ்னலாக வரும். ஸோ நம்ம வந்து இங்கே பைலிங் மட்டும் தான் இந்த ஏரியாவில் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். நீங்கள் இந்த சைட்டை வந்து பொறுத்தவரை எடுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பைலிங் ஒர்க் பண்ணி கீழே வந்து ரெண்டு பைல், அதாவது ஒரு பில்லருக்கு வந்து ரெண்டு பைல் போடுவோம், இல்லைன்னா மூணு பைல். அதை ஸ்ட்ரக்சர் டிசைன்ட்டு ஒப்பீனியன் வாங்கி அவங்க கொடுத்த டிசைன் படி நம்ம பைலிங் போட்டுட்டு இந்த பில்லர் வந்து நம்ம வந்து ரைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். அந்த பைலிங் போட்டு முடிச்சோடனே பைலுக்கு மேலே பைல் கேப் ஒன்று கொடுப்போம். பைல் கேப் கொடுத்து இந்த பில்டிங் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து வரோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்லேயே நிறைய டைப் இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து நம்ம இடத்துல வந்து நம்ம ஏன் பைலிங் போடணும்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பக்கத்துலேயே பில்டிங் கட்டியிருக்காங்க, அவங்க வந்து பைலிங் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃப்ளாட்டு, இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனு, பெரிய மால், இந்த மாதிரி தான் பைலிங் போடுவோம்னு சொல்லி சிலவங்க பேசுவாங்க. பட் ஆனால் அப்படி கிடையாது. ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்து சாயிலோட தன்மை மாறும். நீங்கள் எந்த இடத்துல புதுசாக வீடு கட்டுற இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. பல வருஷம் உழைப்பை போட்டு தான் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அப்படி நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அந்த இடத்துல சாயில் தன்மை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாயிலோட தன்மை தெரிஞ்சுக்கிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ டெப்த்தில் வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் போடணும், இல்லை ஃபைல் ஃபவுண்டேஷன் போடணுமா அப்படிங்கிறது சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் போய் ஒப்பீனியன் வாங்கிட்டு அந்த ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் வச்சு நீங்கள் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு என்டையர் ஒரு பிளான் ஒன்று போட்டுருங்க. எவ்வளோ வந்து கம்பி ஆகும், எவ்வளோ ஸ்டீல் ஆகும், என்ன மாதிரி பில்லர் வரும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் ஒப்பீனியன் வாங்கி பில்டிங் தானே ஃபுல் ஸ்ட்ரக்சர் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு, ஏன்னா இதெல்லாம் வந்து சின்ன சின்ன அமௌண்ட் தான். நீங்கள் வீடு கட்டச்சில் சாயில் டெஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபா செலவாக போகுது. ஒரு ஸ்ட்ரக்சர் இன்ஜினியர் நீங்கள் வந்து டிராயிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிட்ட செலவாக போகுது. ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பில்டிங் வந்து எப்போவுமே டவுட் இல்லாமல் பக்காவாக இருக்கும். ஏன்னா வந்து சில இடத்துல வந்து லோடு வந்து அதிகமாக வரும், சில இடத்துல கம்மியாக வரும். நீங்கள் அந்த இடத்துல தெரியாமல் பில்லரோட சைஸ் கம்மியாக போட்டலாம். சில இடத்துல லோடே இருக்காது, அந்த இடத்துல நீங்கள் அதிகமான கம்பி கொடுத்துடலாம். ஸோ கம்பியும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஸ்ட்ரக்சர் டிராயிங் வாங்கிட்டு என்ன மாதிரி எலக்ட்ரிக்கல் பாயிண்ட், என்ன மாதிரி ப்ளம்பிங் லைனு, என்ன மாதிரி ட்ரைனேஜ், மெட்ரோ, அந்த பைப் லைன்லாம் எப்படி மேனுவல் போட்டு கொண்டு போகிறோன்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணிக்கிறேங்க. இது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்லேருந்து கொண்டு வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைலிங் போட்டு அந்த பைலிங் மேலே பைல் கேப்புன்னு கொடுப்போம். ஓப்பன் ஃபவுண்டேஷனில் கீழே வெயிட் இருக்கும், மேலே பில்லர் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பைல் ஃபவுண்டேஷனில் பைல் எல்லாமே கீழே இருக்கும். அந்த பைல் போடச்சில் அந்த பைல் வந்து பலூன் மாதிரி அங்கங்கே கட் பண்ணி போட்டுட்டு அந்த பைலிங் உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரிங் வச்சிங்கன்னா அந்த ரிங் ஃபுல்லாக வெல்டிங் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த பைலிங் போடச்சில் அந்த பைலிங்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் அமௌண்ட் வந்து போடுவோம். அந்த கெமிக்கல் போட்டால் உள்ளே உள்ள தண்ணியெல்லாம் வந்து வெளியே வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் பைலிங் போட்டு முடிச்சுட்டு அதே மாதிரி பைலிங்கும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து சாயில் டிஸ்ட்ரிபியூட்டில் ஆறு அடி ஆறு மீட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஆறு மீட்டர் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக போயிட்டு அந்த பாறை எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த பாறை உள்ள ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு அடி கிட்ட ட்ரில் பண்ணணும். நீங்கள் ஒரு பாறை மேலே ஒரு பில்டிங்கை கொண்டு போய் வச்சிங்கன்னா அது ஃபுல் சப்போர்ட் கிடையாது. அந்த பாறையை ட்ரில் பண்ணி வச்சிங்கன்னா உங்களோட பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அதில் அந்த பாறை உள்ள ட்ரில் பண்ணி நீங்கள் பைலிங் உட்கார வச்சுட்டு பைல் மேலே பைல் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் பில்டிங் எடுத்து வந்தீங்கன்னா உங்கள் பில்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி பேஸ்மெண்ட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் என்ன மாதிரி ட்ராபேக் வரும் அப்படின்னா நிறைய பேர் பில்டிங் கட்டி முடிச்ச உடனே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். ரெண்டு ரீசனுக்காக வரும். உங்கள் லேண்டை சுற்றி தண்ணி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த வாலில் தண்ணி பட்டு உள்ளே வந்து தண்ணி ஊறி பெயிண்டிங்லாம் ஊறிய ஆரம்பிக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரை நம்ம வந்து பாத்ரூம் வந்து பிளான் பண்ணுவோம். அந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் அப்படியே வச்சிருப்போம். அதுக்கு வந்து எந்த ஒரு வாட்டர் ப்ரூஃபிங்கோ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் காங்கிரீட்டில் போடுற மாதிரி எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அந்த பாத்ரூம் வந்து லீக்கேஜ் ஆனால் கூட அந்த லீக்கேஜ் எல்லாம் அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு லீக்கேஜ் வரும். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் வெளியே மட்டும் தான் நம்ம பூச்சி வேலை பண்ணுவோம், உள்ளே பண்ண மாட்டோம். ஸோ இதனால் லீக்கேஜ் வரும். அதுக்காக நம்ம இந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தார் கணக்காக பிட்ட பிக்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க.
டாக்டர் ஃபிக்ஸடு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக்கில் தார் கணக்காக இருக்கும். அந்த பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி அடிச்சிருக்கோம். அதே மாதிரி பேஸ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் கல்லோட இந்த மாதிரி சிமெண்ட் கல் யூஸ் பண்ணது வந்து உங்களுக்கு வந்து பெட்ரு. என்ன ரெண்டு விஷயத்துக்காக பெட்டரான விஷயம், ஒன்று லோடு வந்து இது நல்லா தாங்கும் ஒன்று, ரெண்டாவது வாட்டர் அப்சர்வேஷன் பண்ணாது. நீங்கள் செங்கல் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஈர்க்கும். அந்த செங்கலை பொறுத்தவரை தண்ணி உறிஞ்ச தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கல்லை பொறுத்தவரை தண்ணி நிறைய உரியாதனால உங்களுக்கு வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிப்பு ஏற்படாது. அதே மாதிரி பில்டிங் ஒர்க்கு முடிஞ்ச உடனே பேஸ்மெண்ட்டுக்கு மேலே ஒரு பெல்ட்டு வந்து நீங்கள் வந்து கீழே பெல்ட் கொடுத்த மாதிரியே மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்லவல் காங்கிரீட் மாதிரி ஒரு பெல்ட்டு நீங்கள் கொடுத்தாதான் அந்த அந்த கல்லுக்கு வந்து கீழே தண்ணி கிராக் ஃபார்ம் ஆனாலோ வாட்டர் ஏதாவது ஃபார்ம் ஆனால் கூட அது வந்து கண்டினியூவாக மேலே போகாது. இந்த இது வந்து பில்டிங் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா water tank bioseptic tank plan பண்ணியிருக்கோம். இந்த தண்ணி தொட்டியை பொறுத்தவரை நம்ம வந்து என்ன எப்படி பிளான் பண்ணியிருக்கோன்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு லாரி தண்ணி நீங்கள் வாங்குறீங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டர் லாரி தண்ணி இருக்கும். அந்த பன்னெண்டாயிரம் லிட்டர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஒரு த்ரீ தௌசண்ட் கனெக்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுக்கணும். நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர் பிளான் பண்ணிங்கன்னா அடிஷ்னலாக டூ ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் தண்ணி வந்து ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் இருக்கிறத தான் நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க. அந்த தண்ணி வரதுக்கு டூ டேஸ் ஆகுனா கூட உங்களுக்கு வந்து அந்த பன்னெண்டாயிரம் லிட்டர் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் லிட்டர் இருந்ததுன்னா ஒரு வேளை பிஃபோராக வந்தால் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதில் எப்போ ரெண்டாயிரம் லிட்டர் இருக்கிறதுல தான் ஆர்டர் பண்ணுவீங்க, ஃபுல் எம்டியில் ஆர்டர் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து தண்ணி தொட்டி நீங்கள் எப்போ பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நீடோ அதை விட ப்ளஸ் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மேட்டு நம்ம வந்து காங்கிரீட்டில் வந்து இந்த வாட்டர் டேங்க் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதை பொறுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கீழே வந்து ஒரு பெரிய ஒரு காங்கிரீட் கொடுத்துட்டு பிசிசி மேட்டு போட்டு வாட்டர் ப்ரூஃப் மேட்டில் காங்கிரீட் கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மேட்டில் நம்ம காங்கிரீட் போட்டோம். டபுள் மேட்னா ரெண்டு காங் ரெண்டு மேட்டில் கம்பி கட்டி அதில் காங்கிரீட் போடுறோம். இதுக்கு வெளியே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து செங்கலை வச்சு ஃபஸ்ட்டு பிரிக் ஒர்க் பிளான் பண்ணிக்கிறோம். பிரிக் ஒர்க் பிளான் பண்ணிவிட்டு அது மேலே டேரெக்டாக கம்பி அப்ளை பண்ணி காங்கிரீட் போட மாட்டோம். அந்த செங்கலுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரிட்டோபெக்ஸு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் பிக்சலில் கெமிக்கல் இருக்குது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் வந்து இல்லைன்னா ஃபாஸ்டாக்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. அந்த செங்கல் மேலே ஃபுல்லாகவே கெமிக்கல் அப்ளை பண்ணிவிட்டு லீக்கேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்காக செங்கல் ஃபுல்லாகவே லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கம்பி உள்ள நம்ம வந்து காங்கிரீட் வந்து போடுவோம். அந்த காங்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே வந்து வால் இருக்கும், உள்ளே வந்து சென்ட்ரிங்கில் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்போம். ஸோ காங்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா லேயர் பை லேயர் பையாக ரவுண்ட் ரவுண்டாக போடுவோம். ஒரே ட்ரிப்பாக போட மாட்டோம். ஒரே ட்ரிப்பாக போட்டிங்கன்னா லோடு தாங்காது. இதுக்கு வந்து three nought two chemical doctor பிக்சலில் mix பண்ணி நல்லா வைப்ரேட் போட்டு எந்த ஒரு ஏர் கிராக்கும் இல்லாமல் உள்ள ஏர் பப்பிள்ஸும் இல்லாமல் நம்ம வந்து இந்த காங்கிரீட் போட்டிங்கன்னா இந்த சம்பு வந்து காங்கிரீட்லேயே வந்து உங்களுக்கு லீக்கேஜ் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டர் பண்ணிட்டு அதுக்கு நம்ம அதுக்கப்புறம் நிறைய ஸ்டெப் பண்ணுவோம். பட் ஆனால் நம்ம போடுற காங்கிரீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இந்த காங்கிரீட் போட்டு நீங்கள் வந்து ஒரு seven to eight day curing பண்ணணும். எடுத்த உடனே காங்கிரீட் முடிஞ்ச மாதிரிலே தண்ணி நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா கிராக் ஃபார்ம் ஆயிரும். ஒரு சம்பு கட்டி முடிச்சுட்டு ஒரு ஏழுலேருந்து பத்து நாள் க்யூரிங் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தம்ப் பண்ணீங்கன்னா தண்ணி வந்து நல்லா தாங்கும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயோ செப்டி டேங்க் வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நார்மலாக வந்து பல்லாவரம் குரோம்பேட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் செப்டி டேங்க் வந்து பிளான் பண்ணுவோம். அந்த ஏரியாவில் பொறுத்தவரை மண்ணோட தன்மை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து முந்நூறு அடி நானூறு அடிக்குள்ள தான் தண்ணி இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி ஊற்றாலும் தண்ணி வந்து septic tank open septic tank பண்ணிங்கன்னா தண்ணி அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் இந்த பள்ளிக்கரணை ஏரியா பொறுத்தவரை உங்களுக்கு மூணு நாலு அடியிலே தண்ணி. ஸோ நீங்கள் நார்மல் செப்டி டேங்க் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஃபுல் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா நார்மல் செப்டி டேங்க் பதிலாக பயோ செப்டி டேங்க் வந்து பிளான் பண்ணுறோம். இந்த பயோ செப்டி டேங்க் பொறுத்தவரை ஒரு நாலு ஃபில்ட்ரேஷன் நடக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல வந்து வேஸ்டேஜ் விழும், அங்கேருந்து ஃபில்டர் ஆகி அடுத்து அடுத்த வருஷத்தில் அதில் கெமிக்கல் வரப்பட்டிருக்கும். அந்த கெமிக்கல் அந்த உள்ள வேஸ்டேஜில் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வெறும் தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நாலாவதுலேருந்து வெளியே அப்ளை ஆகும். ஸோ அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் கார்டன் யூஸ் பண்ணிக்கலாம், வண்டி வாஷ் பண்ணிக்கலாம், சைட்டை க்ளீன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே பயோ செப்டி டேங்க் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பேஸ்மெண்டல் ஹைட்டை பொறுத்தவரை நீங்கள் ரோட்லேருந்து மினிமம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி மூணு அடி பிளான் பண்ணுவாங்க. ரோட்லேருந்து நீங்கள் ஒரு நாலு அடி மூணு அடி நாலு அடிக்கு மேலே எவ்வளோ ஹைட்டாக நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ ஃபியூச்சரில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ரோடை வந்து திரும்ப திரும்ப ஹைட் ஏற்றப்படுறது இல்லை. முந்தைய மாதிரி அடிக்கடி ஏற்றிட்டு இருந்தாங்க. வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒருக்க அரை அடி ஏற்றுறாங்க. இப்போ அப்படி ஏற்றலை. இருந்தாலும் நீங்கள் வந்து ரோட்லேருந்து நல்லா ஹைட்டாக பிளான் பண்ணிக்கணும். உங்க அப்படி அப்படி ஹைட்டாக பிளான் பண்ண முடியல, ரேம்ப் வந்து ரோட்டு வரைக்கும் போகுதுன்னா கூட கார் பார்க்கிங்காவது அட்லீஸ்ட் வந்து ரூஃப் ஹைட் வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு வச்சுக்கிட்டு ரேம்ப் வந்து உள்ளே இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிடுங்க. ஃபியூச்சரில் ரோடு ஏறினா கூட கார் பார்க்கிங் வந்து நீங்கள் டவுன் ஆச்சுன்னா கூட கார் பார்க்கிங் ஹைட் நீங்கள் பதிமூணு பதினஞ்சு வச்சுனா கூட கார் பார்க்கிங் ஃபியூச்சர் கூட ரெண்டு அடி கூட ஏற்றிக்கலாம். ஸோ கார் பார்க்கிங் ஏரியா நல்லா ஹைட்டாக வச்சுட்டு பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க.